ஜனவரி ஐந்து, குரோதி வருடம் மார்கழி இருபத்தி ஒன்று, ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை சஷ்டி திதி இரவு ஒன்பது பதினோரு மணி வரை. அதன்பின் சப்தமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் இரவு ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரை. அதன்பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் மதியம் மூன்று பதிமூன்று மணி வரை கடகம், அதன் பின் சிம்மம். பொது சஷ்டி விரதம். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்து ஆறு மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு மணி. சந்திர உதயம் காலை பத்து ஐம்பத்தி இரண்டு மணி. அஸ்தமனம் இரவு பதினொன்று பனிரெண்டு மணி. மேஷராசி அன்பர்களே, நினைப்பது நடந்தேறும். உங்கள் முயற்சிகள் இன்று மதியம் வரை லாபமாகும். கவனமாக செயல்படுவதால் வேலையில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வசூலாகும். வரவின் காரணமாக பொருளாதார நிலை சீராகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். ரிஷபராசி அன்பர்களே, லாபமான நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கி ஆதாயம் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் வருகை அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். பெரியோர் உதவியுடன் திட்டமிட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். பழைய பிரச்சினை ஒன்றுக்கு தீர்வு காண்பீர்கள். வருமானத்திலிருந்து தடைகள் நீங்கும். நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு வெற்றியாகும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். கடகராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் மதியம் வரை இழுபறி இருக்கும். எதிலும் ஒரு முடிவிற்கு வர முடியாமல் தடுமாறுவீர்கள். செயல்களில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில் போராடி வெற்றி பெறுவீர்கள். தொழில் போட்டியாளரால் நெருக்கடி உண்டாகும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும் என்றாலும் மதியத்திற்கு மேல் நிலை மாறும். சிம்மராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் வேலைகள் மதியம் வரை எளிதாக நடந்தேறும். வியாபாரத்தில் உங்கள் கோபங்களை வெளிப்படுத்த வேண்டாம். வாடிக்கையாளரை அனுசரித்துச் செல்வது நன்மையாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும். முதலீட்டில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும்.
கன்னிராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். போட்டியாளர் விலகுவர். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். முதலீட்டில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். துளாராசி அன்பர்களே, தடைகள் விலகும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சினை விலகும். லாபம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகளை பேசி தீர்ப்பீர்கள். திட்டமிட்டு செயல்பட்டு ஆதாயமடைவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். வியாபாரத்தில் சில நெருக்கடி உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் விலகும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். வேலை பழு அதிகரிக்கும். சக பணியாளர்களை அனுசரித்துச் செல்வதால் நன்மை உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நேற்று வரை இருந்த சங்கடங்கள் நீங்கும். செயலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். மகர ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகளை சரி செய்வீர்கள். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் ஆதாயம் கூடும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். பண தேவை பூர்த்தியாகும். கும்பராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மனதிலிருந்த குழப்பம் விலகும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நேற்று வரை இருந்த பிரச்சினைகள் முடிவிற்கு வரும். கையில் பணம் புரளும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சிறு வியாபாரிகளுக்கு லாபம் கூடும். மீனராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். இன்று மதியம் வரை எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். இன்று மதியம் வரை பணவரவில் தடைகளை சந்திப்பீர்கள். வரவை விட செலவு அதிகரிக்கும். பொதுப்பலன். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு முயற்சி வெற்றியாகும். விருப்பம் பூர்த்தியாகும். சிம்மராசியினருக்கு கோயில் வழிபாட்டால் நன்மை உண்டாகும். மனம் தெளிவாகும்.